வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். Hello friends, welcome to my Kathambam. அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் பேலூர் சென்னகேஸ்வர பெருமாள் கோயில் தரிசனம் முடிச்சுட்டு சிருங்கேரி வர வழியில் எடுத்த வீடியோ இது. வழி நெடுகலம் பச்சை பசேல்னு பார்க்கறதுக்கு கண்ணுக்கு அழகாக இருந்தது. நாங்கள் மதியம் ஒரு மணி அளவுக்கு கோயிலுக்கு போய் சேர்ந்தோம். அங்கே ராஜகோபுரம் நம்மளை கம்பீரமாக வரவேற்குது. ஒரு மணிக்கு நட சாத்துறதுனால சாப்பிட்டுட்டு அங்கேயே ரெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. நாங்களும் நேராக சாப்பிட்றதுக்கு போயிருந்தோம். சாப்பிட்ற இடத்துலையும் நல்ல செடிங்கெல்லாம் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. சாப்பாடும் நல்லா சூடாக இருந்தது. நல்லா அருமையான சாப்பாடு சாப்பிட்டுட்டு நாங்கள் கோயிலுக்கு வந்தோம். இது கோயிலோட தோற்றம். கோயில் நல்லா பெரிய அளவில் இருக்குது. ரொம்ப சுத்தமாகவும் அழகாகவும் இருந்தது. இந்த இடம்லாம் உள்ளே பார்க்குறதுக்கு அனுமதி தரல, வெளியில இருந்தே தான் பார்த்தோம். சுற்றிலும் மரம் செடி கொடிங்களோட இயற்கை காட்சியெலாம் ரொம்ப அழகாக இருந்தது. இதுதான் சாரதா பீடம் கோயில். இங்கே சிவன் கோயில் எல்லாமே நட சாத்தி இருந்தது. சாயங்காலம் நாலு மணிக்கு தான் திறப்பாங்கன்னு சொன்னாங்க. கோயில் பின்பக்கம் துங்கபத்ரா நதி போகுது. நதியில் நல்லா இருக்குது, தண்ணி அருமையாக போயிட்டுருக்கு. அதில் மீனெல்லாம் கருப்பு மீன் நிறைய இருந்துச்சு. அது பார்க்குறதுக்கும் நல்லா இருந்தது. தண்ணியே பார்க்குறதுக்கு அவ்வளவு தெளிவாக அழகாக இருந்தது. பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து ஆதிசங்கரர் யாத்ரா வரும்போது ஒரு காட்சியை பார்த்தாராம். அதையும் அங்கே வந்து வச்சுருக்காங்க. இந்த இடம் தான் சின்ன வீடு போல் கட்டியிருக்காங்க அடையாளம். உள்ளே வந்து ஒரு நாகப்பாம்பு தவளைக்கு அடைக்கலம் தந்ததா அதை ஆதிசங்கரர் பார்த்தாராம். அதுதான் இந்த இடம். ஒரு விரோதி மிருகங்க ஒத்துமையாக இருக்கிறது இந்த இடத்தோட பெருமையை அவர் உணர்ந்து இங்கே வந்து சக்கரத்தை பிரதிஷ்டை பண்ணதாக அங்கே குறிப்பிட்டு இருக்கிறாங்க. இந்த பெருமை வாய்ந்த இடத்துல தான் சாரதா பீடம் அமைஞ்சிருக்குது. இது கோயில் கரை, அந்த குளக்கரையிலேயே சிவன் நந்தி இருக்காங்க. அதையும் பார்த்துட்டு நாங்கள் மறுபடியும் மேலே கோயிலுக்கு வந்தோம். இந்த சிவன் கோயில் சுற்றிலும் சிற்ப வேலைப்பாடுகள்லாம் இருக்குது. நல்ல வெயிலாக இருந்தது, அதனால் பக்கத்தில் இருந்துலாம் ஃபோட்டோலாம் எடுக்க முடியல. தூரத்தில் நிழல் இருந்தே நாங்கள் இந்த வீடியோலாம் பிடிச்சோம். நாலு மணி ஆயிடுச்சு. சன்னதியும் திறந்தாங்க. நாங்கள் சாரதாம்பாளை நல்ல விதமாக தரிசனம் பண்ணோம். தங்கத்தில் தக தகன்னு ஜொலிச்சிட்டு இருந்த அம்மாவை மனநிறைவோடு தரிசனம் பண்ணோம். இதை பார்த்துட்டு அடுத்து நாங்கள் அன்னபூரணி கிளம்பணும். அந்த வீடியோவை அடுத்த வாரம் பார்க்கலாம். Thank you, bye. வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.